அன்பே சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினை
அன்பே சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த தங்க என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா? வான்மழையில் தான் இணைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமா? அன்பே சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த தங்க என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
நீ அரைச்ச சந்தனமே வாசனைதான் மாறலையே.
பேசாமல் விண்ணிலே வீசாமல் வீசுதிங்கே பாச புயல் மண்ணிலே.
அன்பே சுமந்து சுமந்து.
அண்ணா, அவர் நாடாள பிறந்த இந்நாட்டு இளவரசன் தான்.
தங்க கலையரசி, உண்மைதானம்மா.
இருந்தாலும் அவர் என்னுடைய காதலன் அண்ணா. அவர் மீதும் அவர் வார்த்தையின் மீதும் எனக்கு நம்பிக்கை உள்ளது. அவர் என்ன வார்த்தை உரைத்தார்? நீங்கள் இருவரும் என்னை பின் தொடர்ந்து அரண்மனை வாருங்கள் என்று உரைத்தார். நாம் இருவரும் இப்போது அரண்மனை செல்ல வேண்டும். வாருங்கள் போகலாம் அண்ணா.
தங்க கலையரசி, இளவரச உரைத்த பிரகாரம் இருவரும் அரண்மனைக்கு சென்று அங்கே என்ன நடந்து பொறுத்து பார்க்கலாம்.
சொல்லுங்க அண்ணா.
புறப்படுமா?
சரி வாருங்கள்.